ஓகே. இன்றைக்கி ஒரு வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கிளைண்ட்ஸ் இருக்காங்க நிறைய பேர். என்னோடய ஆன்லைன் பிஸ்னஸில் வந்து நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. இந்த கிளைண்ட்ஸ் அப்பப்போ நாங்கள் ஜூம் மீட்டிங்லேயோ இல்லாட்டி ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் கால்லையோ பேசும்போது என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரதர் இன்றைக்கி வந்து வேலை செய்கிறதுக்கான மூடே இல்லை பிரதர், இன்றைக்கி வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான மைண்டே இல்லை, அதனால் ஒர்க்கே பண்ணல, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த மைண்ட் செட் இருக்குது, நிறைய பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ இதுக்கு நான் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன். இப்போது அடிக்கடி என்னோடய வீடியோஸில் நான் ஜிம் பற்றி, எக்ஸசைஸ் பற்றி நான் போடுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படுத்தின ஒரு விஷயம் வந்து எக்ஸசைஸ் அண்ட் ஒர்க் அவுட். ஓகேங்களா? ஜிம் போக பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. Because அங்கே போனீங்கன்னா கஷ்டப்படணும், உடம்பு வலிக்கும், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் அந்த டயர்ட்னஸ் இருக்கும். பட் அதை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. பட் ஸ்டில் நான் மிஸ் பண்ணுற ஒரு விஷயமும் ஜிம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜிம் போகிறதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜிம் போவீங்க. அதே மாதிரி புக்ஸ் படிக்கிறது கஷ்டம். ஒரு புக் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஐயோ அது 340 பேஜஸா, அதை படிக்கணுமா, கஷ்டம்தான். பட் அதை செஞ்சிங்கன்னா தான் அதுக்கான அவுட்புட் கிடைக்கும். ஒரு விஷயத்தை செஞ்சால் அதுக்கு அவுட்புட் இருக்குதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் அதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அது உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, that is secondary. இல்லை எனக்கு தோணுனா தான் நான் செய்வேன், எனக்கு அதுக்குன்னு ஒரு மைண்ட் செட் வேணும், அதுக்குன்னு ஒரு ஆம்பியன்ஸ் வேணும், அதுக்குன்னு ஒரு டைம் வேணும், அப்படி வந்தால் தான் நான் செய்வேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து you will definitely not achieve success. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது. ஸோ அதனால் இன்றைக்கி நான் சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே டிசிப்ளின்டாக இருங்க. டிசிப்ளின்ட் அப்படின்னா ஒரு டைம் டேபிள், ஒரு ஸ்கெடியூல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் நான் இதை பண்ணி தான் ஆகணும். நீங்கள் உங்களுக்கு மைண்ட் தோணுதோ இல்லையோ, உங்களுக்கு அதை செய்யணும்னு ஆசை இருக்கோ இல்லையோ, அந்த டைமில் நீங்கள் அதை பண்ணியே தீரணும். You have to do it at that point of time, no matter how you feel, whether you feel good about it, whether you feel bad about it, whether you feel lazy, whether you feel sleepy, oh I don't feel like doing it, it just doesn't feel right அப்படின்னு நினச்சிங்கன்னா you will never do it. So வின்னர்ஸ்க்கும் லூசர்ஸ்க்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் அதுதான். Winners irrespective of their mind set, அவங்களுக்கு என்ன தோணுதோ, எப்படி ஃபீல் பண்ணுறாங்களோ இல்லையோ, அந்த டைமில் அதை செஞ்சுருவாங்க. பட் லூசர்ஸ் அவங்க வந்து அவங்களோட மூடை பொறுத்தோ இல்லாட்டி அவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. இன்றைக்கி வேலை செய்ய தோணலையா, வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். So try to avoid that. So that is what my message is for today. Just wanted to share it with you. உங்கள்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். So make sure you do the things today so that you can get the benefit tomorrow. When I say tomorrow, I mean later. So I hope it helps. Thank you so much for watching. Have a good day.